சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி ஒன்றியம் அஞ்செட்டி கிராமம் வந்திருக்கோம். அஞ்செட்டி கிராமத்தில் ஒரு பழமையான சிவாலயம் பார்க்க போகிறோம். அந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயில், அப்புறம் வீரபத்திர சுவாமி திருக்கோயில் வந்திருக்கோம். ஒரு பழமையான சிவாலயம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில் தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பழமையான சிவாலயம் தான் பார்க்க வந்திருக்கேன் ஐயா. இப்போ நம்ம நந்தியை பார்த்துன்னுக்கிறோம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பழமையான ஒரு சிலைகள் பார்க்குறோம் பாருங்கள், கோயிலுடைய சிலைகள். நம்ம வந்த நேரம் கோயிலை பூட்டிட்டு இருக்கிறாங்க ஐயா, அதனால் கருவறை காமிக்க முடியல உங்களுக்கு. அதனால் வெளியே வந்து படத்தை ஷூட் பண்ணுகிற பாருங்கள். சர்ப சிலை வச்சுருக்காங்க ஐயா. அந்த சர்ப சிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. வாங்க ஐயா, அப்படி கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. அற்புதமான ஒரு திருத்தலம், பழமையான கோயில். இந்த ஊர் தான் கேள்விப்பட்டு வந்திருக்கோம். அதை கோயிலை சுற்றி பார்த்துன்னுக்கிறப்ப ஐயா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. சிவன் கோயில் இருக்குது, பக்கத்தில் வீரபத்திர சாமி கோயில் இருக்குது. ரெண்டு கோயில் இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் கோயில் இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துன்னுக்குறோம். அப்படியே கோயிலை பார்க்கலாம் வாங்க ஐயா. அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துன்னுக்குறோம் வாங்க ஐயா. ஐயா இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க சார்.
கோயிலுக்கு வந்திருக்காங்க ஒரு சில பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்க கூட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க ஐயா?
பேர் நகரூரப்பா சார்.
நகரூரப்பா. அம்மா உங்கள் பேர்?
ஆமாம் சார்.
மாலிங்கம்மா.
மாலிங்கம்மா. நீங்கள் எந்த ஊர் நீங்கள் ஐயா?
நாங்கள் அத்திநத்தம் சார்.
அப்படிங்களா?
அத்திநத்தம்.
அத்தநத்தம்.
ஆமாம்
ஓகே. நீங்கள் ஓகே.
அத்திநத்தமலை.
எவ்வளோ நாள் இந்த கோயிலுக்கு வரீங்க?
சார். நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு வருங்க சார். நாங்கள் ஆமாம்.
10 வருஷமாக வரீங்க. ஆ சரிங்க ஐயா.
திருவிழா நடக்கிற வருஷம் ஒரு வாட்டி ஜாத்திரை நடக்குதோ, நிறைய அன்னதானம் நடக்கிறாங்க சனீஸ்வரர் கோவிலில்.
ஆ ம் ம் அப்படிங்களா ஐயா?
நிறைய கூட்டம் நடக்குது சார் இங்கெல்லாம். ஆமாங்க சார்.
ஐயா இப்போ கோயிலுக்கு முன்னே ஒரு அற்புதமான ஒரு குளம் இருக்குது. அதை தாமரை குளம். அதான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க ஐயா. அந்த கோயிலுடைய தலைவரிச்ச மரம் பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ மரம். அந்த மரத்தை தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். இந்த நாகலிங்க பூ ரொம்ப அற்புதமான ஒரு மரங்க ஐயா. எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப அற்புதமான மரம் பாருங்க ஐயா.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த பூக்குள்ளே லிங்கம் இருக்கும், மேலே வந்து பூ வந்து பாம்பு படையெடுத்த மாதிரி இருக்கும் பாருங்க ஐயா. இதுதான் நாகலிங்க பூன்னு நம்ம சொல்கிறோம் ஐயா. சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ இது ஐயா. அந்த கோயில் பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயில், ரொம்ப விசேஷமான நாள். அதுதான் வந்திருக்கோம் பாருங்கள் ஐயா. கோயிலுக்கு முன்னே ஒரு சர்ப்ப சிலை வச்சுருக்காங்க, ஒரு காக சிலை வச்சுருக்காங்க, புத்து இருக்குது ஐயா. அதான் இப்போ நம்ம பார்த்துன்னு ஐயா. அப்புறம் கோயிலுக்கு ஒரு மரம் இருக்குது ஐயா. என்ன மரம் பேர் தெரியல ஐயா. தாண்டி மரம், தாண்டி மரம்னு சொல்கிறாரு ஐயா. இப்போ கோயில் உள்ள போகிறோம், சனீஸ்வர பகவானை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் வாங்க ஐயா. சாமிக்கு முன்னாடி காகம் இருக்குது, அவருடைய வாகனத்தை வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி சனிக்கிழமை நாளில் வந்திருக்கோம் ஐயா. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி வட்டம் அஞ்செட்டி கிராமத்து பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது, இந்த கோயில் இருக்குது.
தேவன்தொட்டி வீரபத்ரன் கோயில்.
ரொம்ப அற்புதமான ஒரு திரு ஆலயம் ஐயா. சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம மூலவரை போய் பார்க்குறோம் ஐயா. இப்போ திருநள்ளாறில் தான் நம்ம சனி பகவானை பார்ப்போம். இங்கேயும் சனி பகவானை தான் இப்போ பார்க்குறோம் ஐயா. அவருடைய கருவறை தான் இப்போ நம்ம காமிச்சுருக்கிறோம், உங்களுக்காக பிரத்யேக காட்சி காமிச்சுருக்கிறோம் பாருங்க ஐயா. இப்போ நம்ம சாமி கோயிலுடைய பூசாரியை தான் கேட்க வந்திருக்கோம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் ஐயா?
ருத்ரப்பா சார். ஆமாம் சார்.
ருத்ரப்பா சாமி. இது என்ன சாமி ஐயா?
இது சனிமாத்தன் கோயில் சுவாமி.
ஓகே, சனீஸ்வர பகவான் கோயில்.
சனிமாத்தன் சுவாமி.
இது என்ன ஊரில் இருக்குது ஐயா?
ஆமாம் சாமி. இது தேவகந்தோட்டி பக்கத்தில் ஈர்வசுவாமி, ஈர்வசுவாமி பக்கத்தில் சனீஸ்வர சுவாமி.
சனீஸ்வர சாமி. இது என்ன ஊர், என்ன டிஸ்ட்ரிக் ஐயா?
ஆமாம் சார். இது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் அதுங்க.
ம், அஞ்செட்டி பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு. ஆமாம். அஞ்செட்டு பக்கத்தில் தேவன்தொட்டி, தேவன்தொட்டி பக்கத்தில் வீரபத்ரசுவாமி கோயில்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அது பக்கத்தில் சனீஸ்வரன் கோயில்.
சரிங்க ஐயா.
13 வருஷம் ஆச்சு இது கட்டி.
இந்த கோயில் பக்கத்தில் ஒரு அற்புதமான ஒரு காவேரி ஆறு ஓடுது. அந்த காவேரி ஆறு தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். வாங்க போகலாம். தண்ணி கம்மியாக தான் போகுதுங்க ஐயா. வாங்க போகலாம். இதான் காவேரி ஆறுங்க ஐயா. அப்படியே பாருங்க, நம்ம ஆறை காமிக்கிறோம். இந்த கோயில் பக்கத்தில் அற்புதமான ஒரு காவேரி ஆறு. இப்போ தண்ணி இல்லை ஐயா ஆற்றுல.
தண்ணி கொஞ்சமாக தான் போய் நிற்குதுங்க ஐயா ஆற்றுல. அதான் இப்போ நம்ம படையெடுத்து உங்களுக்கு காமிச்சுருக்கிறோம். அற்புதமான ஒரு காவேரி ஆறு. ஐயா வந்தீங்கன்னா இந்த இடத்துல அழகாக ஆறாமது காவேரி ஆறு. இந்த இடத்துல குளிச்சுட்டு சாமியை போய் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம், பழமையான சிவன் கோயில், 2000 ஆண்டுகள் முற்பட்ட கோயில். அந்த கோயில் தான் இப்போ வந்திருக்கோம். பக்கத்தில் அற்புதமான ஒரு காவேரி ஆறு ஓடி இருக்குது. மழை கொஞ்சம் இந்த பக்கம் கம்மியாக பெஞ்சிருக்கு, அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுதுங்க ஐயா. நல்லா குளிக்க வேண்டிய இடம், பார்க்க வேண்டிய இடம். கண்டிப்பாக கட்டாயமாக வாங்க, இந்த ஆற்றுல குளிங்க, சாமியை தரிசனம் பண்ணுங்க. ஐயா இவ்வளோ நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருந்ததா? சரி, மறக்காமல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.